மௌரிய பேரரசு இருந்ததற்கான சான்றுகள் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம மௌரிய பேரரசுகள் இருந்ததுக்கான சான்றுன்னு சொல்லும்போது நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது என்ன அப்படின்னு கேட்டா அர்த்த சாஸ்திரத்துடைய சாணக்கியர் இயற்றினார்னு நம்ம சொல்றோம். அவருக்கு பேர் வந்து கௌடில்யர்னு கூட சொல்லுவாங்க. இது முக்கியமான சான்றாக சொல்லுவோம். அடுத்தது அசோகர். மௌரிய பேரரசுல வந்து ஒரு சிறந்த மன்னர் யாருன்னு கேட்டாக்க அசோகர் சொல்றோம். அப்ப அசோகரினுடைய இந்த கல்வெட்டுகள் முக்கியமா நமக்கு வந்து முக்கியமான சான்றாக இருக்கும். கிட்டத்தட்ட அசோகர் வந்து ஒரு முப்பத்தி மூணு கல்வெட்டுகள் வந்து இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்ப பார்க்கும் பொழுது இந்த சான்றுகள் வந்து பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து தொல்லியல் சான்றுகள்னு சொல்லி பிரிக்கிறாங்க. மௌரியர் ஆட்சி காலத்துல நமக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா நாணயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. இது எல்லாமே வந்து முத்திரைக்கப்பட்ட முத்திரை பதிக்கப்பட்ட நாணயங்கள். இந்த நாணயங்கள் தான் நம்ம சொல்றோம் பணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, பணா. இதுதான் வந்து வெள்ளி நாணயம். இந்த வெள்ளி நாணயத்துல எடுத்துக்கிட்டோம்னா மயில் படம் போட்டிருக்கோம், மலை படம் போட்டிருக்கோம், படிச்சிருக்கோமா? அந்த வெள்ளி நாணயங்கள்லாம் பாத்தீங்கன்னா மிக முக்கியமா கிடைச்சிருக்கு. அப்ப தொல்லியல் சான்றுகள் மூலியமா இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா கர்சபனாஸ்னு சொல்லக்கூடிய செப்பு நாணயமும் கிடைச்சிருக்கு மௌரிய ஆட்சி காலத்துல. ரெண்டாவதா எடுத்துக்கிறாங்க கல்வெட்டு. இந்த கல்வெட்டுகள்ல சொல்லும் போது அசோகருடைய கல்வெட்டு மொத்தமா முப்பத்தி மூணு கல்வெட்டு சொல்லியிருக்கிறோம். இது எல்லாமே பாறை கல்வெட்டும் இருக்குது, தூண் கல்வெட்டும் இருக்குது. இந்த மாதிரி கல்வெட்டுகள் வந்து ஒரு சான்றாக நமக்கு எடுத்துக்கிறோம். அடுத்ததா ஜூனாகத்துன்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டு இருக்கு பாத்தீங்களா? இந்த கல்வெட்டு வந்து ருத்ரதாமன்கிற மன்னன். ஆனா அந்த ஜூனாகத் கல்வெட்டு பாத்தீங்கன்னாக்கா மௌரியருக்கு சமகாலத்துல என்ன சொல்றாங்கன்னா, மௌரியர்கள் கட்டின அந்த ஏரியை பத்தி சொல்றாங்க. சுதர்சனா ஏரியை பத்தி எல்லாம் அந்த ஜூனாகத் கல்வெட்டு வந்து சொல்லுது. ஏன்னா சந்திரகுப்த மௌரியருடைய ஆட்சி காலத்துல ஆரம்பிச்சது அந்த சுதர்சனா ஏரி. அடுத்ததா பிந்துசாரர் வருவாரு, அடுத்ததா அசோகர் வருவாரு. இப்படி மூன்று மன்னர்களும் கட்டியிருக்கிறாங்க அந்த சுதர்சனா ஏரிய அப்படிங்கிற செய்தியெல்லாம் பாத்தீங்கன்னா ஜூனாகத் கல்வெட்டு தான் சொல்லுது. மூன்றாவதா பாத்தீங்கன்னா மதச்சார்பற்ற இலக்கியங்கள்னு சொல்றாங்க. அதாவது கௌடில்யர் சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் சொல்லுது. அடுத்ததா விசாக தத்தருடைய முத்திர ராட்சசம் சொல்றோம் இல்லையா, அந்த முத்திர ராட்சசம் என்பது விசாக தத்தருடையது. இது பாத்தீங்கன்னா மௌரியருடைய ஆட்சியை பத்தியும் சொல்லும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது காலத்தால் பின்பட்டது, சரிங்களா? அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விசாக தத்தருதே வந்து தேவி சந்திரகுப்தம்னு ஒரு நூல் இருக்கும் தெரியுமா? அந்த தேவி சந்திரகுப்தம் வந்து குப்தருடைய ஆட்சி காலத்தை பத்தி சொல்லுதுன்னு சொல்லி அங்கேயும் பாப்பீங்க நீங்க. நான் விசாக தத்தரது மௌரியர் காலத்து சான்றாவும் இருக்கும், குப்தர் காலத்து சான்றாவும் இருக்குன்றத ரெண்டு இடத்துல நீங்க படிப்பீங்க. அடுத்து மூன்றாவது அங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, மா மூலனார். இவர் யாரு? மா மூலனார் யாரு அப்படின்னு கேட்டா அகநானூறுல வந்து பாடல் பாடி இருக்கிறாரு. அப்ப அகநானூறு என்ன பண்ணுது, மௌரியர்களை பத்தி சொல்லியிருக்குது அப்படிங்கிற செய்தி இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஆ அசோகர், ஆ அகநானூறு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம், சரியா? மௌரியர் மாமூலனார், மாமூலனார் மௌரியரை பத்தி சொல்லியிருக்காருன்னு சொல்லி இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். அப்ப அகநானூற்று பாடல் வந்து மௌரியருடைய ஆட்சியை பத்தி சொல்லுது அப்படிங்கிறத தெளிவாயிட்டோம். அடுத்தது நாலாவதா பாருங்க, மதம் சார்ந்த இலக்கியங்கள்னு சொல்றாங்க. இந்த மதம் சார்ந்த இலக்கியங்கள் அப்படின்னா இவங்க வந்து எந்த மதத்தை ஆதரிச்சாங்க? முதல்ல சந்திரகுப்த மௌரியர் பாத்தீங்கன்னா சமண சமயத்தை ஆதரிச்சாரு. சந்திரபாஸ்டின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறந்திருப்பாரு, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்ப சமண சமயத்துக்கு முக்கியமா இம்பார்ட்டன்ஸ் வந்து சந்திரகுப்த மௌரியர் கொடுத்திருக்காரு. அவருடைய பேரை வந்து அசோகர் என்ன பண்றாரு, பௌத்த சமயத்தை ஆதரிச்சாருன்னு நமக்கு தெரியும். அப்ப சமண சமயம் பௌத்த சமயம் நூல்கள் இந்த மௌரியர் சம்பந்தமானத செய்திகளை நமக்கு கொடுக்குது. அப்ப புராணங்களும் பாத்தீங்கன்னா மௌரிய சம்பந்தமான புராணங்களும் இருக்குது. அடுத்ததா ஐந்தாவதா இந்த வெளிநாட்டு சான்றுகள்னு சொல்றோம் தெரியுமா? வெளிநாட்டு சான்றுகள்னு சொல்லும் போது இலங்கையில இருக்கு. குறிப்பா வந்து எங்க சொல்லணும், இலங்கை. அந்த இலங்கையினுடைய பௌத்த சமய நூல்கள் தான் இந்த தீபவம்சம் மகாவம்சம்னு சொல்லிட்டு ரெண்டு நூல்கள் சொல்றோம். இதுவும் பாத்தீங்கன்னா மௌரியர் காலத்தை பத்தி சொல்லுதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா மெகஸ்தனிஸ் இருக்கிறாரு பாருங்க. இந்த மெகஸ்தனிஸ் வந்து இண்டிகாங்கிற நூலை வந்து என்ன பண்றாருன்னா அவரு எழுதியிருக்கிறார். இவர் யாரு மெகஸ்தனிஸ்னா, இவரு கிரேக்க நாட்டில இருந்து வந்த ஒரு தூதுவர். செலிக்கஸ் நிக்கேடர் அனுப்பி வச்சிருப்பாரு, சந்திரகுப்த மௌரியருடைய அவைக்கு அனுப்பி வச்சிருப்பாரு. அந்த மெகஸ்தனிஸ் எழுதியது இண்டிகா. இந்த இண்டிகா வந்து பாடலிபுத்திர நகரத்தை பத்தி நிறைய விஷயம் சொல்லும். அடுத்தது பிளினி என்ன பண்றாருன்னா இந்த மௌரியருடைய படைகள் படைகளை பத்தி இந்த இடத்துல சொல்றாரு. கிட்டத்தட்ட வந்து ஆறு லட்சம் காலாட்படை பிரிவு இருந்துச்சு அப்படிங்கிற செய்தியெல்லாம் இவர் தான் சொல்லுவாரு. முப்பது ஆயிரம் குதிரைப்படை இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. ஒன்பது ஆயிரம் யானைப்படை இருந்துச்சுன்னு சொல்றாரு. எட்டு ஆயிரம் தேர்ப்படை இருந்ததுன்னு சொன்ன செய்தி எல்லாம் பிளினி தான் படைப்பிரிவை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தா நியர்சஸ், இவரும் மிக முக்கியமானவர். என்னன்னா அந்த மௌரியர் காலத்துல இருந்த கைத்தொழில்கள் என்னென்ன இருந்துச்சு, அந்த மண்பாண்டம் செய்யறதுலாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நியர்சஸ் வந்து சொல்றாரு. அரியன்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த பெண்கள் அணிந்த, சரி எப்படி பெண் பெண்கள் அணிந்த அந்த அணிகலன் இருக்கு இல்லையா, அந்த அணிகலன்களை வந்து உற்பத்தி பண்ணாங்க பெண்கள், அதே சமயம் அவங்களும் அணிஞ்சிருந்தாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து அரியன்ஸ் அப்படிங்கிறவரு சொல்றாரு. இவ்வளவு பேர் வந்து அந்த வெளிநாட்டு குறிப்புகள், இவரும் வந்து ஒரு கிரேக்க வரலாற்று ஆசிரியர் தான் அரியன்ஸ், சரிங்களா? இவங்கெல்லாம் இவ்வளவு விஷயத்தை வந்து மௌரியருடைய ஆட்சியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, மெகஸ்தனிஸ் குறிப்பா கொடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? மெகஸ்தனிஸ் யாரு அப்படின்னு கேட்கும்போது இந்த கிரேக்க ஆட்சியாளர் ஒருத்தர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் தான் வந்து செலுக்கஸ் நிக்கேடர்னு பேரு. இந்த செலுக்கஸ் நிக்கேடர் யாருன்னா அலெக்சாண்டர் இருக்காருல்ல, the great அலெக்சாண்டருடைய படை தளபதியில ஒருத்தர் தான் செலுக்கஸ் நிக்கேடர். இந்த செலுக்கஸ் நிக்கேடரால் இந்த மெகஸ்தனிஸ் என்பவர் வந்து அனுப்பப்பட்டார் ஒரு இடத்துக்கு. எங்க அனுப்பப்பட்டார் அப்படின்னா சந்திரகுப்த மௌரியர் இருக்கார் இல்லையா, நம்ம இந்திய மன்னர் சந்திரகுப்த மௌரியர், இவருடைய அவைக்கு ஒருத்தரை செலுக்கஸ் நிக்கேடர் அனுப்பி வைக்கிறாரு. அவர் தான் இந்த மெகஸ்தனிஸ்ங்கிற கிரேக்க சிந்தனையாளர் அப்படின்னு சொல்றோம். இந்த கிரேக்க நாட்டு சிந்தனையாளர் வரலாற்று ஆசிரியர் என்ன பண்றாரு, சந்திரகுப்த மௌரியருடைய அவைக்கு வந்து அந்த பாடலிபுத்திரத்துல என்னென்னலாம் நடக்குது, அதாவது குறிப்பா சொல்லணும்னா மௌரிய பேரரசு எப்படி நடக்குது, மௌரிய பேரரசுடைய தலைநகரம் பாடலிபுத்திரம், அந்த பாடலிபுத்திர நகர நிர்வாகம்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற செய்தியை எல்லாமே இந்த மெகஸ்தனிஸ் எழுதின அந்த புத்தகம் தான் இண்டிகா. அந்த இண்டிகா மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
பாடலிபுத்திர நகரம் பிரம்மாண்டமா இருந்துச்சு அப்படிங்கிற செய்தியெல்லாம் அதுல இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவங்களுடைய தலைநகரம் பாடலிபுத்திரம் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு நுழைவு வாயில் இருந்துச்சுன்னா ஐநூத்தி எழுபது கண்காணிப்பு கோபுரம் இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. அறுபத்தி நான்கு நுழைவு வாயில், நாலு திசை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐநூத்தி எழுபது கண்காணிப்பு கோபுரங்கள் இருந்துச்சாம். வரலாற்று ஆசிரியர் ஒருத்தர் வராரு பாத்தீங்களா, ஹெச் ஜி வெல்ஸ். இவருடைய சான்றுகள் கூட மிக முக்கியம்தான். ஏன்னா அசோகரை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல அவரு இன்று வரை அவர் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் வெல்ஸ் வந்து சொல்றாரு. இது ஒரு சான்றாகவும் எடுத்துக்கலாம். அசோகருடைய கல்வெட்டு சான்றுகள் மொத்தமா முப்பத்தி மூணு கல்வெட்டுகள்ல நம்ம எடுத்துக்கிறது வந்து பாறை கல்வெட்டு வந்து பதினாலு கொடுத்துருக்காங்களா, அடுத்து ஏழு கல்வெட்டு வந்து தூண் கல்வெட்டுன்னு சொல்லி சொல்றோம். அடுத்ததான் ரெண்டு முக்கியமா கலிங்க கல்வெட்டுகள் எத்தனை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கனாக்க ஆன்சர் ரெண்டுன்னு சொல்லி சொல்லணும். இவையெல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கு முக்கியமானது பதினாலு பாறை கல்வெட்டு, ஏழு தூண் கல்வெட்டு, ரெண்டு கலிங்க கல்வெட்டுன்னு சொல்றோம். இது போக சிறு பாறை கல்வெட்டுகளும் இருக்குது, சிறு தூண் கல்வெட்டுகளும் இருக்குது. இதெல்லாம் சேர்த்தாதான் மொத்தமா முப்பத்தி மூணு கல்வெட்டுகள்னு நம்ம சொல்றோம். மௌரிய பேரரசை பத்தி குறிப்பா அசோகருடைய தம்ம ஆட்சியை பத்தியும் இந்த கல்வெட்டுகள் வந்து நமக்கு சிறப்பான தகவல்களை கொடுக்குது. டுவெல்த் எத்திக்ஸ்லயும் பாத்தீங்கன்னா சான்றுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மௌரியர்களின் ஆட்சியை பத்தி அறிய அந்த கௌடில்யர் சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் அதெல்லாம் ரிப்பீட்டா இருக்கு. விசாகதத்தருடைய முத்திர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. கிரேக்க பயணி மெகஸ்தனிசுடைய இண்டிகா கொடுத்துருக்காங்களா. அடுத்தது இலங்கை நூல்கள் மகாவம்சம், தீபவம்சம் போன்ற பௌத்த நூல்களும் சொல்லப்படுதா. அசோகரினுடைய கல்வெட்டுகள், நாணயங்கள், இதெல்லாம் தான் வந்து மிக முக்கியமான மௌரியர் காலத்து சான்றுகள்னு சொல்லி சொல்றாங்க. மௌரியர் காலத்தினுடைய இலக்கிய படைப்புகள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கௌடில்யர், சாணக்கியர், அர்த்த சாஸ்திரம் நல்லாவே தெரியும். பத்ரபாகு இருக்காரு பாருங்க, பத்ரபாகு கல்பசூத்திரம் சொல்லிட்டு எழுதியிருக்கிறாரு. அந்த கல்பசூத்திரம் பத்ரம். இங்க பாருங்க, வியாதி, இந்த வியாதி என்பவர் வியாக்கரணம்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் மௌரியர் ஆட்சி காலத்துல தான் இது முக்கியமா சொல்லணும். பாணினி பாத்தீங்கன்னா அஷ்டத் யாயி, யா இ யாயி நீ நீ, இந்த பாணினி அஷ்டத் யாயின்னு சொல்லிட்டு எழுதிருக்கிறார். சுபந்து, சுபந்து எழுதியது இங்க பாருங்க, வாசவ தத்தா நாட்டியம்னு சொல்லி சொல்லுவாங்க. வாசவ தத்தா நாட்டிய தாரா, இது வந்து ஒரு நாட்டியக்கலை சம்பந்தப்பட்ட நூலை வசுபந்து, சும்மா பந்து மாதிரி, பந்து ஓடுற மாதிரி ஓடியாற மாதிரி அந்த நாட்டியத்தை ஆடுறோம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிங்களர்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த பிங்களர் சந்த சூத்திரங்கள்னு சொல்லி எழுதுறாரு. பிங்களர் சந்த சூத்திரங்கள். அடுத்து வாமனர் எழுதியது காவி அலங்கார சூத்திர விருத்தின்னு சொல்லப்படுது. வா வா வாமனர் காவி காவி அலங்கார சூத்திர விருத்தி. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த சிலாலில் கிருசாஸ்வர், சிலாலின் கிருசாஸ்வர். இந்த பேர்லாம் கொஞ்சம் ரெண்டு மூணு வாட்டி சொல்லி பாருங்க, வந்துரும். சிலாலின் கிருசாஸ்வர் இவர் வந்து நாடக சூத்திரங்கள் எழுதியிருக்கிறார். ஏன்னா மிக முக்கியம் இது. நாடக சூத்திரம் என்பது மௌரியர் ஆட்சி காலத்துல ஒரு நாடக சூத்திரம் எழுதுனது யாருன்னு கேட்டா சிலாலின் கிருசாஸ்வர்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நாடக, இந்த இடத்துல வந்து நாட்டியக்கலை, நாட்டியக்கலைன்னு சொல்லும் போது வாசவதத்தாங்கிற நாட்டியதாரா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுபந்து எழுதிய இலக்கிய நூல் அது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பௌத்த சமய நூல் எதுன்னு கேட்டா திரிபிடகங்கள். எந்த காலத்துல? மௌரியர் ஆட்சி காலத்துல தான் அந்த திரிபிடகங்கள்னு சொல்லி பௌத்த சமய நூல்னு சொல்றாங்க. வேதாந்த நூல்கள் இந்த இடத்துல பாருங்க, வேதம் அப்படின்னாலே சமஸ்கிருத எழுத்து தான் அந்த இடத்துல வரணும். கிருஹ்ய சூத்திரம்னு சொல்லி சொல்றோம். அந்த கிருஹ்ய சூத்திரம் என்பது வேதாந்த நூல்கள் சொல்லி சொல்றோம். எத்தனை சூத்திரம் இருக்கு பாத்தீங்களா? கிருஹ்ய சூத்திரம்னு ஒண்ணு, காவிய அலங்கார சூத்திர விருத்தி வந்து வாமனருது. அடுத்து சந்த சூத்திரங்கள்னு சொல்லும் போது பிங்களர் வருது. இந்த மாதிரி கல்ப சூத்திரம்னு சொல்லும் போது பத்திரபாக்குன்னு வருது. இந்த மாதிரி சூத்திரம் சூத்திரம் சூத்திரம்னு நிறைய வரும் பாருங்க. இது எல்லாமே மௌரியருடைய ஆட்சி காலத்துல எழுதப்பட்ட இலக்கியங்கள் தான். புரியுது? மௌரியர்கள் ஆட்சி காலத்தில் இலக்கிய சான்றுகள் பார்க்க போறோம். இதுல வந்து கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம் இது குறிப்பாங்க சொல்லிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு வடமொழி நூல் தான், அது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த கௌடில்யர் இவரை வந்து சாணக்கியர் என்று நம்ம சொல்லுவோம். இவரை என்னவென்று அழைக்கப்படுறாருன்னா கௌடில்யர் இந்தியாவினுடைய மாக்கியவல்லி என்று சிறப்பாக அழைக்கப்படுறாரு கௌடில்யர் என்று சொல்லக்கூடிய சாணக்கியர். இவர் எழுதியதுதான் அந்த அர்த்த சாஸ்திரம். இந்த அர்த்த சாஸ்திரம்ங்கிற சுவடிகள் வந்து நமக்கு எப்படி கிடைச்சது அப்படின்ற ஒரு கேள்வி வருதுங்க. ஏன்னா தமிழ் தாத்தா எப்படி வந்து தமிழை வளர்க்கறதுக்கு வந்து ஓலைச்சுவடிகளை வந்து தேடி அலைஞ்சாருன்னு நம்ம படிச்சிருக்கோம் தமிழ் தாத்தாவுக்கு, உவே சாமிநாத ஐயருக்கு. அந்த மாதிரி இங்க வந்து அர்த்த சாஸ்திரம் சாணக்கியருடைய சுவடிகள் நமக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர் சாமா சாஸ்திரிங்கிறவராலதான் அந்த சுவடிகள் கண்டு எடுக்கப்பட்டது. இந்த அர்த்த சாஸ்திரம் மொத்தமா பதினைந்து புத்தகங்களாக உள்ளது. நூத்தி ஐம்பது அத்தியாயங்கள் கொண்டதாக இருந்திருக்குது. இந்த அர்த்த சாஸ்திரத்தை வந்து மூன்று பகுதியா பிரிச்சுக்கிறாங்க. முதல் பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா இது பாருங்க, அரசன், அரசு அவை, அரசாங்கத்தினுடைய பல்வேறு துறைகள், இது முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா உரிமையியல், குற்றவியல், இந்த ரெண்டு சட்டங்களை பத்தி சொல்றது ரெண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா அரசியல் வெல்திறன், போர், இதை பத்தி சொல்றது மூன்றாவது பகுதின்னு சொல்லி இப்படி மூன்று பகுதியா வந்து அர்த்த சாஸ்திரத்தை பிரிச்சு சொல்லியிருக்கிறாங்க. விசாக தத்தருடைய முத்திர ராட்சசம். இந்த விசாக தத்தர் இயற்றிய முத்திர ராட்சசம் வந்து ஒரு வடமொழி நாடக நூல் தான். அது எந்த காலத்தை சேர்ந்ததுன்னு கேட்டா இது வந்து காலத்தால் மௌரியருக்கு பிற்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது குப்தர் காலத்தை சேர்ந்ததுன்னு நம்ம இந்த இடத்துல தெளிவாயிடணும். ஏன்னா குப்தர் காலத்துல இது எழுதப்பட்டது. எது? முத்திர ராட்சசம் எழுதப்பட்டது. ஆனா மௌரியரை பத்தின செய்திய இந்த இடத்துல முத்திர ராட்சசம் நமக்கு எடுத்து சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கௌடில்யருடைய துணை கொண்டு, அதாவது சாணக்கியருடைய துணை கொண்டு அந்த சந்திரகுப்த மௌரியன் என்ன பண்ணா, அந்த கடைசியா இருந்த தனநந்தன் இருக்கான் இல்லையா, அந்த தனநந்தனை முறியடிச்சு அந்த மௌரிய பேரரசை தோற்றுவிச்சான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இந்த செய்தியை வந்து மௌரியர் ஆட்சி எப்படி நிறுவினார்கள் என்ற செய்தியை இந்த விசாகதத்தருடைய முத்திர ராட்சசம் நமக்கு எடுத்து விளக்குது. அப்ப மௌரியர் காலத்துல இருந்த அந்த சமூகம் பொருளாதார நிலைமையை பத்தியும் இந்த முத்திர ராட்சசம் நமக்கு முத்து மாதிரி எடுத்து சொல்லுது. மெகஸ்தனிஸ் உடைய இண்டிகா. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மெகஸ்தனிஸ் யார் முதல்ல, இவர் தான் வந்து கிரேக்க நாட்டிலிருந்து வந்த ஒரு தூதர். செலிகோஸ் நிக்கேடர் தான் வந்து அனுப்பி வச்சிருப்பாரு. யாருடைய அவைக்கு? சந்திரகுப்த மௌரியருடைய அவைக்கு அனுப்பி வச்சிருப்பாரு. இந்த மெகஸ்தனிஸ் எழுதியது தான் அந்த இண்டிகா. இந்த இண்டிகாங்கிற நூல் முழுசா நமக்கு கிடைச்சதா அப்படின்னு கேட்கும்போது முழுசா நமக்கு கிடைக்கல. இருப்பினும் சரி அதுல இருந்து சில செய்திகள் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தா மௌரியருடைய ஆட்சி முறையை பத்தி சொல்லியிருக்குது. இந்த பாடலிபுத்திரத்தினுடைய நகர ஆட்சி எப்படி இருந்ததுன்னு சொல்லுது. மௌரியருடைய படைத்துறை நிர்வாகம் எப்படி இருக்குன்ற தகவல் எல்லாமே இந்த மெகஸ்தனிசுடைய இண்டிகா மூலமாவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் பிற இலக்கிய செய்திகள் நமக்கு கிடைச்சிருக்குது மௌரியரை பத்தி. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த புத்த சமயத்தை சேர்ந்த அந்த ஜாதக கதைகள் இருக்குல்ல, அது அடுத்தது புராணங்கள், இது எல்லாமே மௌரியரை பத்தி நமக்கு தெரிய வருது. புத்த சமயத்தினுடைய இலக்கியங்கள் எல்லாமே மௌரியருடைய வரலாறு குறித்த தகவலும் நமக்கு தருது. இலங்கையில குறிப்பா சொல்லணும்னா மகாவம்சம், தீபவம்சம் நூல்கள் இருக்குல்ல, இந்த இரண்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா இலங்கையை சேர்ந்த நூல்கள். ஏன்னா அசோகர் வந்து இலங்கையில என்ன பண்ணாரு, புத்த சமயத்தை பரப்புனாரு தெரியுமா? அவங்களுடைய மகன் மகளை அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அந்த அசோகரது முயற்சியால இலங்கையில் எப்படி வந்து புத்த சமயம் பரவியதுன்ற செய்திய அந்த இலங்கை நூல் மகாவம்சம், தீபவம்சம் நமக்கு எடுத்து சொல்லுது. இதன் மூலமாகவும் நம்ம மௌரிய பேரரசர் அசோகரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தொல்லியல் சான்றுகள்ல அசோகரது ஆணைகள் பாருங்களேன். ஜேம்ஸ் பிரின்சப் இந்த இடத்துல மிக முக்கியமானவர். ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு, இது எப்ப பாத்தீங்களா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு, கிட்டத்தட்ட வில்லியம் பெண்டிங்லாம் இருக்கிறாரு பாத்தீங்களா, அந்த ஆட்சி காலம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜேம்ஸ் பிரின்சப் என்பவரால் முதன் முதல்ல வந்து அசோகருடைய கல்வெட்டுகளை வந்து படிக்கிறாரு. இவர் தான் ஜேம்ஸ் பிரின்சப் தான் படிக்கிறாரு. அது பாத்தீங்கன்னா பாலி மொழியிலையும் ஒரு சிலது இருக்குது, பிராகிருத மொழியிலையும் ஒரு சிலது இருக்குது. இப்படிதான் வந்து அந்த கல்வெட்டுகள், அசோகருடைய கல்வெட்டுகள் ரெண்டு மொழி, அதாவது பாலி மொழி ஒண்ணு, இந்த பிராகிருத மொழி ஒண்ணு இருக்குன்றாங்க. அந்த பிரம்மி வரி வடிவத்துல அது அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. வடமேற்கு இந்தியா பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அசோகருடைய கல்வெட்டு எல்லாமே கரோஷ்டிங்கிற வரி வடிவத்துலதான் இருக்கும்னு சொல்றாங்க. புதியதாக கைப்பற்றப்பட்ட பகுதியில அசோகர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ரெண்டு கலிங்க கல்வெட்டு வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு கலிங்க கல்வெட்டு மிக முக்கியமானது. சரி, முக்கியமான நகரங்கள் இருக்குது அப்படின்னா அங்க வந்து அசோகர் என்ன பண்றாருன்னா பெரிய ஒரு தூண் நட்டு அந்த தூண்ல கல்வெட்டை செதுக்கிறாரு. இதுதான் வந்து சொல்றாங்க, முக்கியமான நகரத்துல பெரிய தூண் கல்வெட்டு சொல்லப்படுது. சரி, சாரநாத் பாத்தீங்கன்னா அந்த தூண் கல்வெட்டு மிக முக்கியமானது தானே, அது உத்தரப்பிரதேசத்துல, அது எக்ஸாம்பிள் சொல்லலாம். சரி, அடுத்து சிறிய பாறை கல்வெட்டு, தூண் கல்வெட்டும் இருந்திருக்குது. அப்ப அசோகரது ஆணைகளை தான் இந்த கல்வெட்டுகள் எல்லாமே சொல்லுது. அப்படி சொல்லும் போது என்ன ஆணைகள் வந்து அந்த கல்வெட்டுல செதுக்கியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா அசோகருடைய அந்த தர்ம கொள்கைகள் இருக்கு இல்லையா, தர்ம கொள்கைகள் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கொள்கைகளை தான் இந்த இடத்துல வந்து வலியுறுத்தி சொல்லியிருப்பாரு. அதே சமயம் அந்த அதிகாரிகளுக்கு வந்து அசோகர் பிறப்பித்த அந்த ஆணைகளை தான் வந்து அந்த இடத்துல கல்வெட்டுல சொல்லியிருக்கிறாரு. பதிமூன்றாம் பாறை கல்வெட்டு இருக்குல்ல, அசோகரது வந்து மொத்தமா முப்பத்தி மூணு கல்வெட்டுன்னு சொல்லியிருக்கிறோம். அதுல பதிமூன்றாம் பாறை கல்வெட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் நடத்தின அந்த கலிங்க போர் இருக்கு பாருங்க, அதை பத்தி சொல்றாங்க. இவருடைய ஏழாவது தூண் கல்வெட்டு எடுத்துக்கோங்க. என்னது? ஏழாவது தூண் கல்வெட்டு எடுத்துக்கோங்க. அந்த தூண் கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா பாறை கல்வெட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினாலு பாறை கல்வெட்டு இருக்குது. தூண் கல்வெட்டு எடுத்துக்கிட்டா ஏழு தூண் கல்வெட்டு இருக்குது. அதுலதான் ஏழாவது தூண் கல்வெட்டு தான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து அசோகருடைய தர்மத்தை பரப்புவதற்கான மேற்கொண்ட அந்த முயற்சியை பத்தி இந்த ஏழாவது தூண் கல்வெட்டு சொல்லுது. இது கண்டிப்பா கேட்கலாம். அசோகருடைய கல்வெட்டுகள் எந்த எழுத்து முறையில இருந்துச்சுன்னு இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சாஞ்சி அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா, சாஞ்சி ஸ்தூபி கூட நீங்க இந்த இடத்துல படிச்சிருப்பீங்க. இந்த சாஞ்சி எடுத்துக்கிட்டாக்க பிராமி மொழியில இருந்திருக்கு. சா இன்ச்சி சாஞ்சி பிராமி அப்படின்னு சொல்றோம். காந்தகார், இந்த கா கா காந்தகார்ல வந்து கிரேக்கம் மற்றும் அராமிக் அப்படிங்கிற ரெண்டு மொழியில இருக்கிறது வந்து காந்தகார்ல நம்ம சொல்றோம். சரி, அடுத்து வடமேற்கு பகுதி இருக்கு இல்லையா, இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியில வடமேற்கு பகுதியில கரோஷ்டி அப்படிங்கிற ஒரு எழுத்து முறையில தான் அவரு கல்வெட்டுகளை வந்து எழுதியிருக்கிறாரு.